திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஐநூறு வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று. பரத்திற் பதிந்து பதிந்த நற்காயம் உருத்தரித்தில் உடல் ஓங்கிட வேண்டில் திரைக்கடல் உப்பு திரண்டது போல திரித்தும் பிறக்கும் திருவருளாலே. பரம்பொருளோடு பதிந்து நின்று ஆன்மா பதிந்திருக்கும் அளவில்லாத நல் உடம்பு ஆகிய சூட்சும தேகமே உருத்தரித்து வந்த இந்த தூல தேகமாகிய உடம்பு உயர்ந்து மேன்மை நிலை அடைய வேண்டும். அலைக்கடலின் நீரை உப்பளத்தில் தேக்கி வைத்து சூரிய வெப்பத்தால் நீர் ஆவியாக போன பின் உப்பு திரண்டு குவிந்திருப்பதைப் போல உயிர் உடம்பெடுத்து பிறக்கிறது இறக்கின்றது. மீண்டும் மீண்டும் இப்பூமிக்கு இருவரும் ஈசன் திருவருள் கருணையினால் தான். கடல் நீர் ஆவியாகி மேலே போனாலும் மீண்டும் மழையாக பெய்து கடலையே அடைகின்றது. அதுபோல மனிதர் பல பிறவி எடுப்பதுவும் ஒவ்வொரு பிறவியிலும் இறைவனை அறிந்து பிறவா நிலை பெற திருவருளை பெற வேண்டும் என்னும் ஈசன் கருணையே. பதினைந்து மூவகை சிவ வர்க்கம். பாடல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. சக்தி சிவன் விளையாட்டால் உயிராக்கி ஒத்த இருமாயா கூட்டத்திடை பூட்டி சுத்தமதாகும் துரியம் பிரிவித்து சித்தம் புகுந்து சிவமயமாக்குமே. சக்தியும் சிவனும் சேர்ந்து திருவிளையாடல் செய்ததால் வருவதே மனித பிறப்பு. பரம்பொருளின் அருட்கருணையினால் உயிரை உண்டாக்கி அவ்வுயிரை ஒத்த இருபொருளின் நடுவாக நிறுத்தி மாயையினால் வந்த உடம்பினில் எலும்பு நரம்பு சதை இரத்தம் எனும் கூட்டத்தின் இடையில் வைத்து பூட்டி வைத்துள்ளான். இந்த உடம்பில் பரிசுத்தமாக எந்த அழுக்கும் சேராத உடம்பாக திகழும் துரியம் எனும் இடத்தில் கண்டு பற்றி நின்றால் மாயை தானே மறையும். துரியத்தை கடந்து சித்தத்தில் புகுந்து கொண்டால் அத்தவம் தன்னையே சிவமயம் ஆக்குமே. பாடல் நானூற்றி தொண்ணூற்றி மூன்று. விஞ்ஞானர் நால்வரும் மெய்ப்பிரளையா களத்து தஞ்ஞானர் மூவரும் தாங்கு சகலத்தின் அஞ்ஞானர் மூவருமாகும் பதின்மராம் விஞ்ஞானராதிகள் வேற்றுமை தானே.
எதையும் ஆராய்ந்து அறிந்து கொள்ளும் விஞ்ஞானர் என்போர் நால்வர். இந்த விஞ்ஞான கலர் எனும் ஆராய்ச்சி ஞானம் உடையவர்கள் உடலோடு இருக்கும் உயிரையும் சிவத்தையும் உணர்ந்த உணர்ந்தவர்கள். இவர்கள் சித்தர், உத்தமர், மத்திமர், அதமர் என நால்வகைப்படுவர். சமாதி எனும் ஒடுக்கத்தில் மெய்ஞானம் கண்டு அஞ்ஞானம் விட்ட பிரளயாகலத்தர் மூவர். இவர்கள் வரன், வரியான், வரிட்டான் என்ற யோகி, ஞானி, தவசி எனும் மூவகையாவார். மற்றுள்ள சகலருக்கும் ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்களிலும் சிக்கித் தவிக்கும் ஆஞ்ஞானம் பிடித்தவர்கள் மூவர். இவர்கள் மும்மலங்களுக்குத் தக்கவாறே கோபமும் நோயும் காமமும் பொருந்தியே இருப்பார்கள். இப்படி உலகில் வரும் சீவான்மாக்களின் விஞ்ஞானக்கலர், பிரளயாகலர், சகலர் என்று பத்து விதமாக இருக்கின்றார்கள். ஆதியிலிருந்தே மனித வர்க்கத்தில் இந்த வேற்றுமையோடே இருந்து வருகின்றது. பாடல் நானூற்றி தொண்ணூற்றி நான்கு. விஞ்ஞானர் கேவல தாரது விட்டவர் தஞ்ஞானர் அட்ட வித்தேசரா சார்ந்துளர் எஞ்ஞானர் ஏழ் கொடி மந்திர நாயகர் மெய்ஞானராணவம் விட்டு நின்றாரே. ஆராய்ச்சி அறிவு கொண்ட விஞ்ஞான கலரிடம் கன்மம், மாயை என்பது இருக்காது. ஆனால் அவரிடம் ஆணவம் மட்டும் தங்கி இருக்கும். அந்த ஆணவ மலமும் இல்லாது விட்டவரே தத்துவ அறிவுடைய உண்மை ஞானிகள். இவர்களிடம் அட்டவித்தேகர் எனும் அறிவு கடவுள்கள் அனந்தர், சூக்குமர், சிவோத்தமர், ஏக நேத்திரர், ஏக உருத்திரர், திருமூர்த்தி, சீகண்டர், சீ சீகண்டி என்ற எண்மரும் சார்ந்திருப்பர். இந்த எண்வகை ஞானம் உடைய மந்திர தலைவர்கள் ஏழு கோடி போகலாவார். மெய்ஞானம் பெற்ற ஞானியர் மெய்த்தவ யோகம் புரிந்து ஆணவத்தையும் அடியோடு அகற்றி நின்றார்கள். ஆணவத்தை விட்டவரே மெய்ஞானியாவார். பாடல் நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து. இரண்டாவதில் முத்தி எய்துவரத்தனை இரண்டாவதுள்ளே இருமல பெத்த இரண்டாகு நூற்றெட்டு உருத்திரர் என்பர் முரண் சேர் சகலத்தர் மும்மலத்தாரே. ஆணவத்தை விடாத விஞ்ஞான கலர் இப்பிறவியில் பக்குவத்தை பெற்று அடுத்து வரும் பிறவியில் தான் முத்தியடைபவர். இரண்டாவதாக உள்ள பிரளயாகலர் ஆணவம் கன்மம் எனும் இரு மலத்தை யோக யோக ஞான சாதனையால் நீக்கி மாயை மட்டுமே தங்கி சமாதி இன்பத்தில் இருப்பர். இப்படி இரண்டாகும் சீவான்மாக்களின் நூற்றி எட்டு உருத்திரர்கள் உருவாகும் என்பர். அஞ்ஞானம் சேர்ந்த சகலர்களும் ஆணவம் கன்மம் மாயை எனும் மும்மலமும் கூடியே இருப்பார்கள். பாடல் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. பெத்தத்தர் சித்தொடு பேன் முத்தி சித்தது ஒத்திட்டிரண்டிடையூடுற்றார் சித்துமாய் மத்தத்து மும்மலம் வாட்டுக்கை மாட்டாதார் சத்தத்தமிழ்ந்து சகலத்துளாரே. ஒடுக்க நிலையில் இருக்கும் ஞானியர் சிவன் அருளை பெற்று முத்தியைக் காண்பார். ஈசனையே மனத்தில் நிறுத்தி தவம் செய்து மெய்ப்பொருள் ஒன்றிலேயே ஒத்து இருந்து சந்திர சூரிய கலையின் இடையில் நின்ற சுழுமுனையின் உள்ளே நுழைந்து சோதியில் கலந்து சித்தராவார். இவர்களை மும்மல சேட்டைகள் வாட்டாது. மற்ற உள்ள மனிதர்களை மும்மல துன்பங்களும் சேர்ந்து மாயையில் மாட்டி உலகவாழ் ஆசையில் அவிழ்ந்து மற்ற உள்ள மனிதர்களை மும்மல துன்பங்களும் சேர்ந்து மாயையில் மாட்டி உலகவாழ் ஆசையில் அமிழ்ந்து மரணத்தை அடைவோர் சகலரும் ஆவாரே. பாடல் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. சிவமாகி ஐவகை தின்மலம் செற்றோர் அவமாகச் சித்தர் முத்தாந்தத்து வாழ்வர் பவமான தீர்வோர் பசு பாசம் மற்றோர் நவமான தத்துவம் நாடி கண்டாரே. தானே அதுவாகி தவத்தினால் சிவமாகி வாழ்பவர் உயிரை வலிமையாக பற்றியுள்ள ஆணவம், கன்மம், மாயை, மாயேயம், திரோதாயி ஐந்து வகையான மலங்களையும் வென்ற சுத்தாத்மாக்களாக திகழ்வார்கள். அவர்களே அழிவில்லாத சித்தர்களாகி மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்வர். இருவினை பாவ புண்ணியங்களையும் விலக்கி இவ்வுலகில் மீண்டும் பிறவா நிலையடைவார். பதியான ஈசன் ஒருவனையே பற்றி நின்று ஆன்மாவை பற்றும் பந்த பாசங்களை நீக்கி சுயமாக தவம் புரிவார்கள். தன் ஒன்பது வாசல் கொண்ட உடம்பிலேயே ஒன்பது தத்துவங்களாக இருக்கும் சிவம், சக்தி, விந்து, நாதம், சதாசிவம், மகேஸ்வரன், உருத்திரன், திருமால், பிரம்மா என்ற தெய்வ சக்திகளை நாடி கண்டு பரம்பொருளில் கலப்பார்கள். பாடல் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. விஞ்ஞானர் ஆணவம் கேவலமே உள விஞ்ஞானர் மாயையில் தங்கும் இருமலர் அஞ்ஞானர் அச்சகலத்தர் சகலராம் விஞ்ஞானராதிகள் ஒன்பான் வேறுயிர்களே. அறிவை ஆராயும் விஞ்ஞான கலர் என்போரிடம் ஆணவம் என்ற மலம் மட்டுமே பொருந்தி இருப்பர். அதிலிருந்து பிரிந்த பிரளயாகலர் என்ற அறிவை அறிந்தவர்கள் சுத்த மாயையில் தங்கும் ஆணவம் கன்மம் என்னும் இரு மலமும் பொருந்தி இருப்பர். மற்றுமுள்ள அஞ்ஞானம் உள்ளோர் சகலருக்கும் ஆணவம் கன்மம் மாயை எனும் மும்மலங்களும் பொருந்தி இருக்கும். இப்படி விஞ்ஞான கலரில் மூன்று விதமாகவும் பிரளயாகலரில் மூன்று விதமாகவும் சகலரில் மூன்று விதமாகவும் ஆதியிலிருந்தே சீவ வர்க்கங்கள் ஒன்பது வகையாக உலகினில் அமைந்துள்ளது. பாடல் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. விஞ்ஞான கண்மத்தால் மெய்யகம் கூடிய அஞ்ஞான கண்மத்தினால் சுவர் யோனி புக்கு எஞ்ஞானமே தீண்டியே இடையிட்டு போய் மெய்ஞானராகி சிவமேவல் உண்மையே. விஞ்ஞான கலர் என்போர் ஞான கன்மத்தால் இறந்து மீண்டும் ஞானத்தில் கூடி உயர் பிறவி எடுத்து பிறப்பர். பிரளயாகலர் மெய்ப்பொருள் ஒன்றிலேயே உள்ளத்தில் கூடி சமாதி நிலை கண்டு தேவ பதவியை அடைவர். அஞ்ஞான கன்மத்தில் உழலும் சகலர்கள் இறந்து பின் மீண்டும் யோனியில் புகுந்து பிறப்பதும் பின் இறப்பதுமாய் இப்பூமியில் வந்து கொண்டே இருப்பர். அகாரம் எனும் எஞ்ஞானம் உணர்ந்து அறிவை அற்புதமாக கொண்டு மெய்ப்பொருளில் சேர்ந்து அதன் நடுவில் புகுந்து சோதியில் கலந்து தவம் இயற்றும் மெய் ஞானம் பெற்றோர் சிவத்துடன் கலந்து சிவம் ஆவது சத்தியமே. பாடல் ஐநூறு. ஆணவ துற்ற வழித்தானனவற்றோர் காணிய விந்துவா நாத சகலாதி ஆணவமாதி அடைந்தோர் அவரன்றே சேனுயர் சக்தி சிவ தத்துவமாமே. தவத்தால் ஆணவத்தை அழித்து ஒழித்த மெய் ஞானிகள் இவ்வுலகில் காணும் விந்து நாதத்தால் ஆன சகலர் பிரளயாகலர் விஞ்ஞான கலர் போன்றோரினும் மேலானவர்கள். ஆணவம் கன்மம் மாயை எனும் மும்மலங்களும் அவரை அணுகாது. விந்து எனும் சோதியில் நாதம் எனும் வாசியில் சேர்ந்து தங்கள் தவத்தை இயற்றி வாழ்ந்திருப்பர். சுத்த மெய் ஞானிகள் அடைவதற்கு வெகு தூரமான மேலான இந்த மெய் ஞான யோகம் என்பது சிவசக்தி தத்துவமாகும். இந்த தத்துவ ஞானத்தில் நின்று தவம் புரிவோரே மரணமிலா பெருவாழ்வை பெறுவார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.